السلام عليكم ورحمة الله وبركاته. உயிரினங்களின் உயிரோட்டம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் தண்ணீரிலிருந்தே படைத்தான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உயிரினங்கள் நிம்மதியாக உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியமான ஒன்று. எல்லா காரியங்களுக்குமே தண்ணீர் அவசியமானதுதான். இஸ்லாமிய மார்க்கம் தண்ணீர் விஷயத்தில் அலாதியான பொறுப்புணர்வை மக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றது. இதிலும் தண்ணீரை சுத்தமாக பராமரிப்பதற்கு அதிக கவனத்தை வழங்கியிருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஆரம்பத்தில் வானம் என்றும் பூமி என்றும் தனித்தனியாக இல்லாமல் இருந்ததை நாமே பிரித்து அமைத்து வானத்திலே இருந்து மழையை பொழியச் செய்து அந்த மழை தண்ணீரை கொண்டு உயிருள்ள ஒவ்வொன்றையும் வாழ்ந்திருக்கச் செய்தோம் என்பதையும், அவர்கள் பார்க்கவில்லையா, இவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்களா என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று சூரத்துல் அம்பியா வசனம் முப்பதிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். உயிரினங்கள் நிம்மதியாக உயிர் வாழ்வதற்கு தோதுவான வகையிலே அல்லாஹு தாலா இந்த தண்ணீரை உருவாக்கி தந்திருக்கிறான். தண்ணீரை விரயம் செய்வதை தடுப்பதை ஒரு மனிதாபிமானமாக, அதை ஒரு கடமையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. தாகத்தால் தவித்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு தண்ணீர் கொடுப்பதை நாம் எப்படி கருதுவோமோ அதுபோல வீடுகளின் பைப்புகளில் வடிகின்ற வீணாகின்ற தண்ணீரை நிறுத்த வேண்டும். தண்ணீரை முறைகேடாக பயன்படுத்தக்கூடாது என்கின்ற அதே நேரத்தில் சிக்கனமாக பயன்படுத்துவதற்கான வழிமுறைகளையும் இஸ்லாம் வகுத்து கொடுத்திருக்கிறது. இஸ்லாம் மனிதனுக்கும் தன்னை படைத்த இரட்சகனுக்கும் இடையே உள்ள உறவை மட்டுமல்ல, மனிதனுக்கும் இயற்கை ஆற்றல்களுக்கும் சக்திகளுக்கும் இடையே உள்ள உறவையும் சீராக வைத்திருக்க வலியுறுத்துகிறது.
தண்ணீர் கிடைக்கும் போது அதை பொறுப்புணர்வுடன் செலவழிக்க இஸ்லாம் கட்டளை பிறப்பிக்கிறது. அங்க தூய்மை செய்வதை, குளிப்பதை நபி வழி என்று சொல்லிய இஸ்லாமிய மார்க்கம் சில சந்தர்ப்பங்களில் கடமையாக்கிய இஸ்லாமிய மார்க்கம் அதில் வீண் விரயம் வந்துவிடக்கூடாது என்றும் வலியுறுத்துகிறது. அதிகமாகவும் வீணாகவும் நீரை பயன்படுத்தி நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு வறட்சி வந்துவிடுமோ என்று பயப்படும் மனிதர்களுக்கு நீர் சுழற்சியின் காரணமாக பயன்படுத்தப்பட்ட நீர் பல வழிகளில் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் பயன்படுத்த நமக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கிறது என்ற இன்றைக்கு உண்டான விஞ்ஞான ரீதியான உண்டான கருத்து. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுவின் கருணை என்கின்ற மழை எப்பொழுதும் பெய்து கொண்டே தான் இருக்கிறது என்பதைத்தான் உணர்த்தி காட்டுகிறது. என்றாலும் நலம் தரும் தண்ணீரை விரயம் செய்யாது சீராகவும் அளவோடும் பயன்படுத்தி நம்முடைய வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கின்றது. இந்த அடிப்படையிலே உயிரினங்களின் உயிரோட்டமாகிய இந்த தண்ணீர் நம்மால் முறையாக பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.